பெரியவர்கள் வைதிகர்களால் சாஸ்திரஜர்களால் பூஜிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டு ஆஸ்திகர்களாலும் ஆஸ்தி உடையவர்களாலும் ஆதரிக்கப்பட்டு ஆசிரிக்கப்பட்டு நாஸ்திகர்களாலும் நம்பப்பட்டு இறைவனை நம்பினார்களோ இல்லையோ, ஆனால் அவரை நம்பாதவர்கள் இல்லை. அதாவது தனி மனிதருடைய உழைப்பு, தனி மனிதருடைய ஞானம், தனி மனிதருடைய சேவை, இப்படி இந்த பாரத தேசத்திற்கு கிடைத்த உயர்ந்த ரத்தனம் அவர்கள். அவர்களை முன்னோடியாக கொண்டு, அவர்களை முன்னுதாரணமாக கொண்டு, அவர்களை முன்மாதிரியாக கொண்டு, ஆதர்சமாக கொண்டு இந்த தர்மத்தில் ஈடுபட்டிருப்பவர்களும் சமுதாய சேவையிலே ஈடுபட்டிருப்பவர்களும் இதுபோன்று கல்வி சேவையிலே கலாச்சாரம் கலந்த கல்வி சேவையிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களும் தேச சேவையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய அரசியலோ அரசியல் சாராதவர்களும் அனைவரும் ஏற்கனவே பல குழப்பங்கள் நடந்திருந்தாலும் மேற்கொண்டு அந்த குழப்பங்கள் தொடராமல், அதுபோன்ற சிரமங்கள் தொடராமல் மேன்மேலும் இந்த தேசம் நல்ல முறையிலே தன்னுடைய கடமையை, தன்னுடைய பொறுப்பை, தன்னுடைய வாய்ப்பை மேன்மேலும் நல்ல விஷயங்களுக்கு செலவிட்டு இந்த தேசமும் தெய்வீகமும் வைதீகமும் வளர்ந்து இந்த தேசத்திலே பிரிக்கப்பட்டதினாலே தனியாக இருக்கக்கூடிய அவர்களும் நல்ல முறையிலே சௌஜன்யமாக நம்முடன் இருந்து அவர்கள் எதிர்பார்த்த புனிதமான பாரதமும் புண்ணியமான பாரதமும் ஒற்றுமையான பாரதமும் உன்னதமான பாரதமும் அமையப்பெற்று, ஏனென்றால் அவர்கள் எதையும் எதிர்பார்த்து இதை செய்யவில்லை. ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ.